தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரம் நாளையுடன் முடிவடையும் நிலையில் தமிழகம் முழுவதும் தலைவர்களும் வேட்பாளர்களும் மேற்கொண்ட பிரச்சாரத்தின் தொகுப்பை பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உள்ள ஆயக்குடியில் திமுக வேட்பாளர் வேலுச்சாமியை ஆதரித்து வைகோ பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது சாலையின் இருபுறமும் பல கிலோமீட்டர் தொலைவுக்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. மேலும் ஆம்புலன்ஸ் வாகனம் ஒன்றும் போக்குவரத்தில் சிக்கியது. இதனை கண்ட வைகோ தமது பேச்சை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். திருவாரூரில் அனைத்து கட்சி வேட்பாளர்களுக்கான பொது மேடை என்னும் நிகழ்ச்சியில் பல்வேறு கட்சிகளின் வேட்பாளர்களும் பங்கேற்றனர். திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தல் மற்றும் நாகை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் ஜீவானந்தம், திமுக சட்டமன்ற வேட்பாளர் பூண்டி கலைவாணன், அமமுக வேட்பாளர் எஸ் காமராஜ் உள்ளிட்ட வேட்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் போது வேட்பாளர்களிடம் பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். தேர்தலில் 100% வாக்களிப்போம் என உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள் பங்கேற்றனர்.
திராவிட கழகத்தினுடைய பெருநகர
கும்பகோணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது சேலம் சென்னை 8 வழிச்சாலை திட்டம் செயல்படுத்தப்படும் என மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்தபோது அந்த கூட்டத்தில் பங்கேற்ற பாமக நிறுவனர் ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவிக்காததை சுட்டிக்காட்டினார்.
பேர்லாம் சொல்லாதீங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாது.
நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்று பேசிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் ஆர் நல்லக்கண்ணு, பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிமுகவின் ஆதரவு தேவைப்படுவதாகவும் அதேபோன்று அதிமுகவுக்கு மத்திய அரசின் ஆதரவு தேவைப்படுவதாகவும் கூறினார். இந்த இரு கட்சிகளும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் பாழாகிவிடும் எனவும் நல்லக்கண்ணு விமர்சித்தார். நாடு சுதந்திரம் அடைந்த பின்னர் கொள்ளைக்காரர்கள் அதிகரித்து விட்டதாகவும் கொள்ளையடித்த பணத்தை வெளிநாட்டு வங்கிகளில் பதுக்கி வைத்துள்ளதாகவும் நல்லக்கண்ணு குற்றம் சாட்டியுள்ளார். சிவகங்கை மக்களவை தொகுதிக்கான 57 நலத்திட்டங்கள் அடங்கிய தேர்தல் அறிக்கையை பாஜக வேட்பாளர் ஹெச் ராஜா வெளியிட்டார். சிவகங்கையில் உள்ள பாஜக தேர்தல் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த தேர்தல் அறிக்கையில் நீர் மேலாண்மை, காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம், வேலைவாய்ப்பு மேலாண்மை திட்டம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளன. திறன் மேம்பாட்டு பயிற்சியின் மூலம் வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பது, சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் புதிய பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அமைப்பது உள்ளிட்ட வாக்குறுதிகள் இடம்பெற்றுள்ளன. கரூரில் தேர்தல் பிரச்சாரத்தில் அதிகாரிகள் பாரபட்சம் காட்டுவதாக கூறி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி ஆகியோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் பேருந்து நிலையம் அருகே தேர்தல் பிரச்சாரம் செய்ய முன்கூட்டியே அனுமதி பெறப்பட்டிருந்தது. இந்நிலையில் திடீரென தேர்தல் அதிகாரிகள் அனுமதி அளிக்க மறுத்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து முன்னாள் அமைச்சரும் திமுக மாவட்ட பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜி கரூர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினார். இதன் காரணமாக தேர்தல் அதிகாரிகள் பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்கினர்.
தேர்தலில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை பயன்படுத்துவது ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்கிவிடும் என மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் ஜவாஹிருல்லா கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் ஆற்காட்டில் திமுகவிற்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது உலகில் பெண்கள் பாதுகாப்பாக வாழ தகுதியற்ற நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதல் இடத்தில் உள்ளதாக கூறினார். கன்னியாகுமரி மாவட்டம் அழகிய மண்டபம் பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் அனுமதியின்றி சாலையில் ஊர்வலமாக சென்றதாக கூறி 400 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் பாரதிய ஜனதா மற்றும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அழகிய மண்டபம் பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் அனுமதியின்றி ஊர்வலம் நடத்தியதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக கட்சி நிர்வாகிகள் உட்பட 400 பேர் மீது தக்கலை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர்.